We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kovai மாவட்டம் வெள்ளலூர் அருகே உள்ள அரசு அடுக்குமாடி குடியிருப்பைச் சேர்ந்தவர் பத்தொன்பது வயதான இன்பரசன். அங்குள்ள ஆறாவது பிளாக்கில் வசித்து வரும் இவர் பிளம்பிங் வேலை செய்து வந்துள்ளார். இதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து இன்பரசன் தனது தாய் தந்தையை கவனித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த ஏழாம் தேதி காலை வழக்கம் போல வேலைக்கு சென்ற இன்பரசன் மதியம் இரண்டு மணி அளவில் வீட்டுக்கு திரும்பியிருக்கிறார். வீட்டுக்கு வந்த சிறிது நேரத்தில் டீ வாங்கி வருவதற்காக வெளியே சென்ற இன்பரசன் மீண்டும் வீடே திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த உறவினர்கள் இன்பரசனை தேடிச் சென்றபோது அடுக்குமாடி குடியிருப்புக்கு பின்புறம் ஏராளமான பொதுமக்கள் நின்று கொண்டிருந்துள்ளனர். அவர்கள் மிகுந்த பரபரப்புடன் காணப்பட்டதால் அந்த பகுதிக்கு சென்று பார்த்தபோது கடைக்கு சென்ற இன்பரசனை மர்ம நபர்கள் தீர்த்து கட்டியுள்ளனர். டீ வாங்கி வருவதற்காக வெளியே சென்ற இன்பரசனிடம் மர்ம நபர்கள் சிலர் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. அப்போது ஏற்பட்ட கலேபரத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தி, அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் இன்பரசனை கொடூரமாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த இன்பரசன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதை பார்த்ததும் நடுங்கி போன உறவினர்கள் இன்பரசனை பிடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறியுள்ளனர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த போத்தனூர் காவல்துறையினர் உயிரிழந்த இன்பரசனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் டி சி தேவநாதன் தலைமையில் கொலை நடந்த இடத்தை ஆய்வு செய்தனர். அதில் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கொலையான இன்பரசனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்களுக்கும் இடையே ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இந்த சம்பவம் குறித்து மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை பிடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. போத்தனூர் புறக்காவல் நிலையம் அருகிலேயே இந்த கொலை சம்பவம் அரங்கேறியிருப்பதால் அந்த பகுதியே பெரும் பரபரப்புடன் காட்சியளிக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.